பேத்தியை அழைச்சிக்கிட்டு போறான். அந்த அதிகாரி பின்னாலேயே வர்றார். என்ன ஜவுளி கடைக்கு கூட்டிக்கிட்டு போக சொல்லி பெரியவா உத்தரவு. கண்ணீர் விட்டு அழுதது. எல்லாம் முடிஞ்சுது குழந்தைக்கு. பாட்டி நேர பெரியவர்கிட்ட போகுது. என்ன குழந்தை இப்படி ஆகிப்போச்சு? கடவுளுக்கு தெரியும். மற்றவங்களெல்லாம் ஈஸியா ஏமாத்தி விடலாம். ரெண்டு பேருக்கு தான் தெரியும். நான் மடியில வச்சு அவளை பூஜை பண்ணுவேன். நமக்கு அந்த பக்குவம் வருமானால் நமக்கும் தெரியும். ஒரு சின்ன கேள்வி கேட்கட்டுமா? கொஞ்சம் என் கூட வாங்க. இந்த திருஞான சம்பந்தரை பத்தி யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்ச கையை தூக்குங்க. அதெல்லாம் கண்ட வேலை விடுங்க, சாமி தூக்கக்கூடாது. திருஞான சம்பந்தர் 3 வயசு குழந்தை, சீர்காழி. அவங்க அப்பா கூட்டிக்கிட்டு குளத்துக்கு போனார். உள்ள இறங்கி மூச்சை பிடிச்சுக்கிட்டு அவங்க அப்பா அகமர்ஷணம் பண்ணி பூஜை பண்றார். குளிக்கிற பொழுது இந்த குழந்தை மேல உட்கார்ந்தது. திடீர்னு குழந்தைக்கு பசிச்சுது. பசிச்சா அம்மே அப்பா கோபுரத்துக்கு மேல போய் பார்த்து அழுது. சிவபெருமானும் அம்பாளும் இறங்கி வந்தாங்க. அம்பாள் இந்த குழந்தைக்கு தங்க கிண்ணத்துல பால் கொடுத்தாள். இந்த குழந்தை பாலை உண்டது. பால் இப்படி வடிஞ்சுது. சரி, கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்பா மேலே ஏறி வந்தார். இந்த வடிஞ்ச பாலை பார்த்தார். யாரா பால் கொடுத்தது? ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு மிரட்டினார். யாரு பால் கொடுத்தது? ஏன் யாரு வீட்டுல சாப்பிடுறோமோ அவன் பண்ணின பாவ புண்ணியம் நம்மளுக்கு வரும். கூப்பிட்ட வீட்டுக்கெல்லாம் சாப்பிட போகக்கூடாது. யாரு வீட்டுல சாப்பிடுறோமோ அவன் பண்ண பாவ புண்ணியம் நமக்கும் வரும். திருட வீட்டுல சாப்பிட்டு வந்தோம்னா வெளியே கிடக்கிற செருப்பை நல்ல செருப்பா பார்த்து போட்டுக்கிட்டு போயிடுவான். இதுக்கெல்லாம் நிறைய செய்திகள் உண்டு. நான் அங்கே எல்லாம் போகலை. யாரு பால் கொடுத்தா? அப்பா மிரட்டினான். போதையார் பொற்கிண்ண தடிசில் கொள்ளாதன தாதையார் முனிவுற தானெனையாண்டவன் காதையார் குழலினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. மிரட்டினாரா? இந்த சின்ன முதலில் வைக்கப்பட்ட பாட்டு. தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இவன்தான் எனக்கு பால் கொடுத்தான். தோடு போட்டிருக்கான். தோடு யாரு போடுவா?
பொண்ணு காதல போட்டா தோடு, ஆண்கள் போட்டா குலை. தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன் அதுக்கு தோடுன்னு பேரு? படுவது பாடு. யாருக்காவது தெரியுமா? நல்ல வேளை போங்க. தோடுடைய திரும்ப அந்த பாட்டை சொல்றேன், சொல்லிட்டு என் கேள்வியை திரும்ப கேட்பேன். என் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இவனன்றேங்கிறார். இவன்னா நிக்கிறானா நிக்கலையா? இதுக்கு தாய்யா இந்த பாடுபட்டேன். அவன்னு சொல்லல. இந்த கடவுள் எங்கே இருக்கார்? இந்த இருக்கார். கடவுள் எங்கேயோ கைலாசத்தில இல்ல, உன் மனசுக்குள்ள உட்கார்ந்து இருக்கார். நீ கும்பிடுறிய தெய்வம் அதுக்குள்ள உட்கார்ந்து இருக்கார். இவன் அன்றே. அதான் இந்த சைவத்துக்கு பெருமை என்ன தெரியுமா? கடவுள் அங்கே இருக்காரு இங்கே இருக்காருன்னா இவன் விட்டுருவான். இந்த இருக்காரா பக்கத்துல இவன் அன்றே. பாட்டு முதல் பாட்டு தொடங்குற பொழுது கடவுளை அவன் என்று சொல்லாமல் இவன் என்று பேசியது திருமுறை. என்னங்கணுமா? என்னங்க பொம்பளை தானுங்க தோடு போடுவா, தோடுடைய செவியல் தானே வரணும். இவர் தோடுடைய செவியன்ங்கிறாரே, ஏன்? சிவபெருமானுக்கு அம்பாள் பாதி, சிவபெருமான் பாதி. பெண் கடவுள் எப்படி? இடது பக்கம் அம்பாள், வலது பக்கம் சிவபெருமான். எங்க அம்மா முக்கியமா அப்பா முக்கியமா? ரெண்டு தான் வேணும். அம்மா முன்னாலேயா அப்பா முன்னாலேயா? அப்படி இப்படிங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்? அம்மாவுக்கா அப்பாவுக்கா? அம்மாவுக்கு தான். எழுதி கையெழுத்து போட்டு தரேன். ஒன்று தெரியுமா உங்களுக்கெல்லாம்? சன்னியாசி அம்மாவை கும்பிடணும், சன்னியாசிய அப்பா கும்பிடணும். புரியுதா புரியலையா? சன்னியாசி அம்மாவை கும்பிடணும். அது ஆதிசங்கரா இருந்தாலும் ரமண பகவானா இருந்தாலும் அம்மாவை கும்பிடணும். அப்பா சன்னியாசிய கும்பிடணும். அப்பா சன்னியாசிய கும்பிடாட்டி அப்பாவுக்கு பாவம். அம்மாவை சன்னியாசி கும்பிடாவிட்டால் சன்னியாசிக்கு பாவம். இப்ப முதல் உரிமை யாருக்கு? அம்மாவுக்கு தானே. அம்மையே அப்பா, அப்புறம் தானே எல்லாம். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். முத்தம் கொடுன்னு உங்ககிட்ட கெஞ்சி வரல. அந்த நேரம் பார்த்து என் குறைகளை எல்லாம் மெல்ல மெல்ல அவர்கிட்ட சொன்னா உன் வாயில இருக்கிற முத்து கொட்டியா போயிடும்.
கோயிலுக்குள்ள போனா அம்பாளைத்தான் நினைக்கணும், கண்ணீர் வரணும். இல்லைன்னா அது வழிபாடு அல்ல, வாக்கிங்.